நல்லவங்க கெட்டவங்கன்னு பாரபட்சம் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அப்போ கெட்டவங்கிட்டையும் உனக்கு பழக்க வழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க தவறுங்க. அப்படி கிடையாது, யார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான். கெட்டவனா அவன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவன் கெட்டவனாக இருப்பான், அவனை ஒதுக்கி வைக்க முடியாது, அவனுக்கும் சொல்லி புரிய வைக்கலாம். இதை உணர்ந்து எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியே பழகிறதுனால தான் மிதுனம் எப்போவுமே உயர்ந்த சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. புதன் பகதா புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. புத்தி சாதுரியத்தால் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதை நல்லா திட்டமிட்டு செயல்படுத்தி காரிய வெற்றி பெறதுல திறமை கொண்டவங்க. அதே போல் எல்லாருக்கும் ஒரு கஷ்டம்னா முன்ன நின்று உதவக்கூடியவங்க, சாதனை படைக்கக்கூடியவங்க. பஞ்சாயத்து பேசினான்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தீர்ப்பு சொல்கிறதுல வல்லவர்கள். தராசு மாதிரி எந்த பக்கமும் சாய மாட்டாங்க, எந்த பக்கம் நியாய தர்மம் இருக்கோ அந்த பக்கம் பேசக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போவாங்க. இதை மாற்று கருத்தாக யாராவது செஞ்சாங்கன்னா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இவன் கூட வந்துட்டு எப்போவுமே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களோட உண்மை முகத்திற்காக இவன் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, வாலண்டியராக வந்த வண்டியில் ஏறுற மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லாமலே நமக்கு உதவி செய்கிறாங்க இல்லையா? இது இதனால மிதுன ராசி கூட நிறைய பேர் இருப்பாங்க. இது இல்லைன்னு உங்களால் மறுக்கவே முடியாதுங்க. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்கிறீங்களே மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு யாராவது உதவி செய்கிறாங்களா? ஏதாவது ஒரு விஷயத்தில் யாராவது உதவி செய்கிறாங்களா? நம்ம புத்தி சாதுரியம் இருக்கிறதுனால இது நம்ம பொழப்பு ஓடுது. அதுவும் இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ தான் யோசிக்கிறீங்க இல்லையா? இருந்தாலுமே இந்த உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட அந்த மனப்பான்மை உங்களுக்கு எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு இருக்குங்க. கஷ்ட காலத்தில் இருந்தாலும் ஒரு படி முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க மற்றவங்களுக்கு. இந்த ஆம் ஆமை மாதிரி நகர்ந்துக்கிட்டே இருக்கீங்க, முயல் மாதிரி வேகம் எடுக்க முடியும். ஆனால் நம்ம தான் நம்மளோட வேலையை தவிர்த்து மற்றவங்களோட வேலையை அதிகமாக பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா, அப்படியே இப்படியான்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. கொஞ்சமாக சுயநலமாக இருக்கிறவனுக்கு தான் இந்த உலகம் சொந்தம். அதாவது பொதுநலமாக என்ன தான் தெய்வம் எல்லாருக்கும் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் ஒரே மாதிரி பலன் கொடு பலன் தான் கொடுத்தா. ஆனால் அப்போ கெட்டவன் வந்துட்டு அது வேறு மாதிரி பயன்படுத்தி முன்னேறிடுவான் இல்லையா? நல்லவன் முன்னேறானா நாலு பேருக்கு உதவிகரமாக இருக்கும், கெட்டவன் முன்னேறானா இன்னும் கெடுபலன்கள் தான் அதிகமாகும். ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது உதவிக்கு தகுந்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி உதவி செஞ்சால் அது உங்களுக்கே நிறைய இடங்கள்ல அதாவது வரம் கொடுத்தவன் தலையில் கை வச்ச மாதிரி எத்தனை பேர் கை வச்சு தலையில் கை வச்சு விளையாடிருக்காங்க, எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்திருக்காங்க, எத்தனை பேர் துரோகம் செஞ்சுருக்காங்க, கொஞ்சம் பார்த்து மாற்றிக்கல இல்லையா? இப்போது தலைப்பை பார்த்துருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களே, உயிரே போனாலும் இந்த விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க, புரியுதுங்களா? தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை. இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நிகழக்கூடிய அதிசயங்கள் என்ன, இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதங்கிறது உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாதமாக இருக்குங்க. ஒரு விஷயம் என்னென்னா, திரும்ப திரும்ப சொல்கிறது, நான் எதுக்குமா உன்னோட வீடியோ பதிவை பார்க்கணும், சும்மா நீ வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டுருக்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க. ஜோதிடம்ங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். நல்லதை தெரிஞ்சுக்காம கூட விட்டுருங்க, தப்பே கிடையாது. அது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பலனே கொடுக்காம கூட ஒதுங்கி போயிடும். ஆனால் நமக்கு சாதகம் இல்லாத விஷயங்களை இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் உஷாராயிடலாம். ஆமாம்மா அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஆமாம் அந்த அம்மா சொன்னாங்க, இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்டிமேஷனாக இருக்கு இல்லையா? அப்படி தாங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. கண்டிப்பாக மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்மளோட வீடியோ பதிவு எப்படி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா நிறைய விஷயத்தில் உங்களோட ஜாதகம் என் கையில் இல்லை, உங்கள் பேர் ஊரில் எனக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனால் எப்படி நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன்? மிதுன ராசி மிதுன ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது வந்து பொது பலன்களாக அமையும். அதாவது நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் இது பொலி பொதுவாக பலித்தமாகுங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சி சதவீதம் அப்படிங்கிறது உங்களோட தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை வச்சு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்காந்துருக்காங்க, நமக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கக்கூடியது இந்த நவ கிரகங்கள் தான். ஸோ அவங்களோட இட அமைப்பையும் இதோட இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகுது அப்படிங்கிறத அமைப்பையும் பொறுத்து தாங்க உங்களுக்கு வந்து பலன் சொல்லப்படுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேங்க, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய மாதம்னே சொல்லலாம். தலையில் கொட்டுறது இல்லைங்க, அள்ளி கொடுக்கறது. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாரு, தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. சிறப்புமா. இப்போ மிதுன ராசி மிருக சீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் உங்கள் எல்லாருக்குமே பொருத்தமாகுங்க.
கிரகநிலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியில் குருவிற்கெல்லாம் குருவான குரு பகவான், அடுத்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் அழகுக்கு பேர் போன சந்திர பகவானும் பூமிக்கு சொல்லக்கூடிய பூமிக்கு செல்லக்கூடிய சொந்தக்காரன் செவ்வாய் பகவானும் கூட்டணியில், அடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் பாம்பு கிரகத்தில் இர இருக்காங்க ராகு பகவானும், அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் அவர் கூடவே பாம்பு கிரகமான முதலாளுன்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் அயன சயன யோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் அவர் கூடவே சூரிய பகவானும் கூட்டணியில் உக்காந்துட்டு வலம் வராங்க. ஸோ இதை தொடர்ந்து இந்த மாதிரி கிரக மாற்றம் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நவ கிரகங்களுடைய இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருக்காருங்க, மாறிட்டாரு. ரெண்டாவதாக இந்த இப்போ வந்து அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு ஸ்தானத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இதை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவானும் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற போகிறாரு. அடுத்ததாக நாலாவதாக இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிபதி தாங்க ரெண்டு முறை மாற்றமாகிறாரு. அடுத்ததாக கடைசியாக இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் ஸ்தானத்திலிருந்து அயன சயன யோகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. ஸோ கிரக அமைப்பு, கிரக மாற்றம் இதை பொறுத்து தாங்க உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது முதல்ல சுருக்கமாக வரப்போகுது. ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க. அதாவது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த மூணு முக்கிய கிரகங்களோட பெயர்ச்சியுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல பலன்களாலேயே ஒரு மாற்றத்தை கொடுக்கும், தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில் ரிஷபத்துக்கு தலை சிறந்த யோகங்கள் வந்து சேரப்போகுது. இப்போ பிரிவை வச்சு சொல்கிறேங்க. கலைத்துறையில் இருக்கீங்களா மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையை சேர்ந்தவர்களாக தான் இருப்பீங்க. மேக்சிமம் உங்களுக்கு இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம் அடைய போகிறீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே வந்து சேரப்போகுது. அந்த வாய்ப்புகளால் புகழோட உச்சத்துக்கே செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக மீடியாவோட வெளிச்சம், புகழ் உண்டாக போகுதுங்க.
ஏற்றம் தரக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ரெண்டாவது பொருளாதாரம். மற்றவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்கன்னா அது திரும்பி வராது. இதனால காசு பணம் கொடுக்கறதுல ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. அதுவும் உங்கள் ராசிக்கு சொல்லவே வேணாம். எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கறதுல வல்லவர்கள். கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தால் மலையளவு நமக்கு வந்து வருமானம் வந்தாலும் அதை வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிருங்க. கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. எல்லாருக்கும் சம்பாதிக்கக்கூடிய திறனை கடவுள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டா உங்களை யாருங்க பார்த்துக்கிறது? உங்கள் குடும்பத்தை யாருங்க பார்த்துக்கிறது? பணம் உதவின்னு போய் நிற்கிறப்போ பத்து பைசா கூட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் எத்தனை நாள் கண் கலங்கி நின்றுருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. பணம் வரப்ப அப்படியே அசால்ட்டாக எடுத்து கொடுக்கறது கொஞ்சம் மாற்றுங்களேன். ஏம்மா என்னம்மா வீட்டிலேருந்து பார்த்த மாதிரியே என் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறியே அப்படின்னு கேட்டால் உங்கள் ஜாதகம் சொல்லுதுங்க. அடுத்த கடந்த ஒரு வருஷமாக ரொம்ப பாதிப்புகளை பார்த்துட்டு வந்த உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வீரிய குருவால் பண விஷயத்தில் நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகுது. மாமன் மச்சான் உறவாகட்டும், இல்லை திருமணம் நடக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கும் உங்கள் கணவன் மனைவிக்கிடையும் தாய் வழியிலையும் எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.
பின்வாங்க மாட்டீங்க. அடடா, இவங்க ரொம்ப புத்திசாலிங்க தான். எந்த விஷயத்தை செய்யறதுக்கும் எப்படி வேணும்னா வேலை பார்க்கவெல்லாம் சொல்லவே முடியாது. எதை செஞ்சாலும் கரெக்டாக அதுக்கான ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் செய்வாங்க. பழி பாவத்துக்கு பயந்து வேலை பார்க்குறதுல இவங்க முன்னணிங்க. நேர்பாதையில் செல்லக்கூடியவங்க, நேர்மறையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க. கையில் காசு தங்காமல் கடன் பிரச்சனையாலும் மனக்கவலைகளாலும் பாதிக்கப்பட்டவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்னலாம் பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி அப்படின்னாவே எல்லா விதத்துலேயும் ரொம்ப அறிவானவங்கன்னு தாங்க சொல்லணும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தன்னோட புத்தி சாதுரியத்தால் நிறைய விஷயங்களில் சாதிச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மனநலன்களை கொண்ட குண நலன்களை கொண்ட உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுக்குள்ளேயே இல்லை. தறி கெட்டு ஒரு வண்டி வாகனம் வாங்கினா கூட வண்டி வாகனம் ஓட்டுனா எப்படி இருக்குமோ அப்படி தாங்க வாழ்க்கை இருக்குது. எப்போ தான் நம்ம கண்ட்ரோலில் நம்ம வாழ்க்கை தி வரும்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்குது. இது நம்ம நல்லதுன்னு போனால் அது கெட்டதுன்னு வந்து நிற்கிது. ஒதுங்கி நின்னா கூட வம்பை இழுத்து சண்டை வருது, சச்சரவு வருது. எனக்கு மட்டுமே தேடி தேடி இப்போ வீடு தேடி கஷ்டங்கள் வருதே, நஷ்டங்கள் வருதே, என்ன கடவுளே, நான் யார்கிட்ட போய் என்ன சொல்கிறது, உன் மேலே தானே நம்பிக்கையும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கையும் குறைஞ்சிட்டு வருது. இது மிதுன ராசியோட கரண்ட் சுச்சுவேஷனுங்க.
இதுக்கு அப்படியே நேர்மாறாக நீங்கள் நம்பின மாதிரியே தெய்வங்கள் உங்களுக்கு துணை வந்தால் எப்படி ஒரு மாற்றம் வரும்? அந்த அளவுக்கு தறி கெட்டு ஓடுன உங்களுடைய வாழ்க்கை தடுத்து நிறுத்துறாருங்க. வேண்டா சாமி, அந்த பக்கம் போகாத, பாதிப்பு வருதுன்னு. அதுவும் யார் உங்களை வீழ்த்த நினச்சாங்களோ உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தால் எப்படி சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சரிங்களா வக்ரகதியிலிருந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரு. இதெல்லாம் நம்புகிற மாதிரியாமா இருக்குது. சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவானினோட பேரை கேட்டாலே பயம் வருது. இல்லைங்க, நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த சனியோட வக்ரகதி அப்படிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை காட்ட போகுதுங்க. மகா பொற்காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சுபபலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டக்கார ராசியாக மிதுன ராசி வலம் வர போகிறீங்க. நிதி ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. இப்போ வந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி மீன ராசியிலிருந்து வக்ரகதியாக மாற போகிறாரு. வக்ரம்னா என்னங்க? பின்னோக்கி நகரக்கூடியது. ஸோ இந்த வக்ரகதியில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் இருந்து அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் மீன ராசியில் நேரடியாக மாறுவார். இந்த சனீஸ்வர பகவானினுடைய இந்த மாற்றம் அப்படிங்கிறது பல ராசிகளுக்கு பல நல்ல யோகத்தை கொடுக்க போகுதுங்க. நல்ல நேரத்தையும் கொடுக்க போகுது. அந்த வகையில் மிதுனத்துக்கு சிறப்புங்க. எப்படி அப்படின்னா பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் நிதிநிலை வந்து வலுவாக இருக்க போகுது. பண வரவு அதிகமாகும், நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக நல்ல வலுவாக இருக்கிறதுனால நினச்ச காரியங்கள் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக நடக்க போகுது. எல்லாமே சாதகமான பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு திணறி நிற்பாங்க, இல்லை விலகி ஓடுவாங்க. ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்தால் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. வருமானம் வந்து அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். உயர் அதிகாரிங்க உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா ஆண்களோ பெண்களோ தனியாக தெரிய அரசாங்கத்தை உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகளில் உங்களை வந்து சேருங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் கூட்டு தொழில் முயற்சிகளுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியத்தோட முடியாது அப்படிங்கிற காரியத்தை எல்லாம் முடிச்சு காட்ட போகிறீங்க. அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானினோட அருளை பெற்று வளமாக இருக்க போகிறீங்க.
அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் மாற்றிக்க போகிறீங்க. இது வரைக்கும் பார்த்தது சும்மா குறைவாக ஒரு முன்னோட்டம் மாதிரி தான் பார்த்துருக்கோம். இப்போ தெளிவான விளக்கத்துக்கு போக போகிறேங்க. இந்த சனீஸ்வர பகவான் அப்படி என்னமா எங்கள் வாழ்க்கையை ம நடக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் தடுப்பணை போட போகிறாரு, தெளிவாக பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போகிறாரு. உங்களுடைய மூத்தர்களால் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு கொடுக்க போகிறாரு. மனைவி வகையில் ஆதரவு பெருகும். அறகுறையாக நின்று போன வீடு கட்டுற வேலையோ இல்லை ஏதாவது கட்டிட வேலைகள் எல்லாமே கட்டி முடிக்க போகிறீங்க. அதுக்காக வங்கியில் ஏதாவது கடன் கேட்டிருந்தா கூட அந்த வங்கி கடன் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக பேசாமல் இருந்த உறவுகள் எல்லாமே இப்போ வந்து பேச போகிறாங்க. ஒரு இனிமையான நிகழ்ச்சியின் காரணமாக உங்களோட குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத நீண்ட நாள் அலைச்சல்ல அவதியில் கஷ்டத்தில் கண்ணீரோடு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகுது. அதே மாதிரி கோவில் கும்பே கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை கிடைக்குங்க. பாருங்களேன், எந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் தன்னோட பார்வையினால் பலம் சேர்க்கிறாரு. தாய் வழி சொத்து பிரச்சனை உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். தாயை உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உடல் உபாதைகளும் வந்து மறையுதுங்க. தூக்கமின்மையில் அவதிப்பட்டீங்க, இனி நிம்மதியாக தூங்க போகிறீங்க. வீண் விரயங்கள் ஆகியிருக்கும், இனி சுப விரயங்கள் வரக்கூடுங்க. ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வர போகிறீங்க அப்படின்னா புத்துணர்ச்சியை பெற போகிறீங்க. இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தம்பதிகள் கிட்ட இருந்த வீண் விவாதங்கள் மறைய வைக்கிறாரு. பொருள் இழப்பு, வம்பு வழக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக மாறுதுங்க. இழந்த பொருள் மறுபடியும் கிடைக்கும். இழந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத வெற்றி, பணவரவு, அயல் நாட்டில் இருக்கவங்களுக்கும் ஆதாயம் இருக்குதுங்க. அதே மாதிரி சொந்தமாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி வசதி வாய்ப்புகள் பெருகுது. மிதுன ராசி பெற்றோர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். அடுத்த இல்லத்தரசிகளால் பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை புத்துணர்ச்சி கொடுக்குங்க. பிள்ளைகள்லாம் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டு நடந்துக்குவாங்க. பெருமை அடைவீங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய நிர்வாக திறமையை கண்டு மேலதிகாரிகள் வியந்து போவாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். கன்னி பெண்களாக இருக்கீங்களா? காதல் குழப்பம் இருக்கா? உயர்கல்வியில் தோல்வி இருக்கா? கல்யாணத்தில் தடை இருக்கா? எல்லாமே சரியாக போகுதுங்க. நல்லதாகவே நடக்கும். வீட்டில் பார்க்கக்கூடிய வரனே முடியுங்க. மாணவ மாணவிகளை பற்றிருக்கும். வகுப்பறையில் நல்ல பேர் எடுப்பீங்க. பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு மேலும் பதவிகளுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? எக்ஸாம் எழுதுறீங்களா? வெற்றி கிடைக்குதுங்க.
அடுத்தது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில் கூட பணிகள் முன்னேற போகுது. போட்டிகளை முறியடிப்பீங்க. கடையை புதுப்பிச்சுட்டு விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்தோடைய நெளிவு சுழிவுகளை கற்றுக்குவீங்க. தள்ளி போன ஒப்பந்த நாள் மறுபடியும் உங்கள் கைக்கு வரும். ஆடை ஆவண சேர்க்கை இருக்குது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சில வேலைகளை வந்துட்டு போராடி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மதிப்பு மரியாதை அதிகரித்து கொடுக்கும். உங்களை வந்து ரொம்ப நம்பி மேலதிகாரிகள் சில பொறுப்புகளை வந்து ஒப்படைப்பாங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் முக்கியமாக ஏதாவது ஆவணங்களை வந்து நீங்கள் கையாண்டுட்டு இருக்கீங்க, அதை வந்து நீங்கள் பாதுகாத்து வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக இருந்தாலும் சரிங்க, அதை கவனமாக வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஆஃபீஸில் மட்டும் இல்லைங்க, வீட்டில் கூட ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்துட்டு பத்திரப்படுத்தணும் அப்படின்னா அடிக்கடி பார்த்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. முக்கியமாக விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க, இடமாற்றம் உண்டாகும். ஆனால் அதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமையும். புதிய சலுகைகள், சம்பள உயர்வு கிடைக்குங்க. ஒட்டு மொத்தமாக அந்த சனி பகவானினோட வக்ரகதி அப்படிங்கிறது வாழ்க்கை எதை நோக்கி பயணம் போகுதுன்னு தெரியாத உங்களுக்கு சரியான பாதைக்கு கொண்டுட்டு போகுதுங்க. அடுத்ததான் இதை தாண்டி சனீஸ்வர பகவான் மிதுன ராசிக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னும் நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு தரப்போகிறாருங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பார்க்காத விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. உத்தியோகம் தொழிலெல்லாம் பாதிப்படையுமோன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் மட்டும் போதுங்க, பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அகல கால் வைக்காமல் பொறுமையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது, பாதகமும் வந்து சேராது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இழந்ததை மறுபடியும் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இழந்த பணம் கைக்கு வரும். கைமாத்தா கடன் வாங்கினா கூட அதை அடைக்கக்கூடிய வகையில் பணவரவு இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை சேமிப்புங்கிறது இருக்கிற இடமே தெரியாமல் இருந்துச்சு இல்லையா? இனி சேமிக்க அதிகமாக நீங்கள் சேமிப்பு வந்து சேர்க்க போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்கு நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன்.